வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா சம்மங்கி. நிறைய பேர் நண்பர்கள்லாம் கேட்டிருந்தீங்க சம்மங்கி பற்றி சொல்ல சொல்லிவிட்டு, அதனால தான் சம்மங்கியோட விவசாயத்தை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். எவ்வளோ கிலோ ஒரு நாளைக்கு அறுவடை பண்ணுறோம், எவ்வளோ மாதம் எவ்வளோ நமக்கு வருமானம் நம்மளால் ஈட்ட முடியும், ஒரு ஏக்கர் நம்ம பயிர் பண்ணால் எத்தனை விதைகள் தேவைப்படும், எத்தனை நாளைக்கு அப்புறம் எவ்வளோ கிலோ நமக்கு அறுவடை வரும், மார்க்கெட் நிலவரம், விலை நிலவரம் மற்றும் அது பராமரிப்பு, இது மொத்தமாக ஒரு தொகுப்புங்க. ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போகுங்க. தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோ வந்து கண்டினியூ பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய எல்லா தகவலும் முழுமையாக கிடைக்குங்க. நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தால் யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு ஒரு விவசாயி என்ற ஒரு முறையில் தாழ்மையாக உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் பாருங்கள், வியூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் வந்து ச மானிட்டைஸ் ஆகுங்க. Thank you so மச்ங்க. நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போயிடலாங்க. ஏன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளே இன்ட்ரடியூஸ் முடிச்சுட்டு நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போயிடணும். அதான் நம்மளோட பாலிசி. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னாங்க, நம்ம பிளான்ட் வந்து நம்ம எப்படி பண்ணணும், எவ்வளோ இடைவெளியில் பண்ணணும், அதை சுருக்கமாக சொல்கிறேன். ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன், பட் ஈவன் நம்ம வந்து சுருக்கமாக சொல்லிடுறேங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஏக்கர் நம்ம வந்து அளவில் நம்ம வந்து பயிர் பண்ண போகிறோம்னு வச்சுப்போம். அப்போ நம்ம அதுக்கான அதுக்குண்டான எல்லா அளவு முறையும் நான் அந்த ஒரு ஏக்கருக்கு சொல்கிறேன் பா. அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இருபது சென்ட் முப்பது சென்ட் பண்ணுறவங்க அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டிவைட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னாங்க, நம்ம டிராக்டர் வச்சு ரெண்டு அல்லது மூன்று முறை வந்து நம்ம வந்து நல்லா ம மண்ணை வந்து உழுதுட்டு நல்லா பொல பொலப்பாக நம்ம மண்ணை ஆக்கிடணுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இப்போ இந்த பார்க்குறீங்கள, இப்போ நம்ம ஐயா வந்து நடக்கிறாரு பாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார், ஒரு பார் இன்னொரு கால். அது நம்ம வந்து நம்ம சைடில் வந்து கால் சொல்லுவாங்க. ஒரு காலுக்கு இன்னொரு காலுக்கு நடுவில் இல்லை இடைவெளி வந்து பார்த்திங்கன்னாங்க இரண்டு அடி. அப்போ ஒரு பிளான்ட்டுக்கும் இன்னொரு பிளான்ட்டுக்கும் உள்ள இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா அரை அடி. இதுதாங்க அளவு முறை. இது வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த பவர் வீடர் மிஷின் வச்சு கூட நீங்கள் போடலாம் பாரு, அல்லது மாடு வச்சு நீங்கள் ஏர் ஓட்டுற மாதிரி நீங்கள் வந்து பார் மண் அணைச்சிட்டு ஒரு பார் மாதிரி போட்டுட்டுங்க. நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சம்மங்கி வந்து விதை கிழங்கு தாங்க வரும். யாராவது அறுவடை பண்ணி ஒரு அதாவது பத்து வருஷம், ஒரு எட்டு வருஷம், பதினஞ்சு வருஷம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த விதையை வந்து எடுத்து செல் பண்ணுவாங்க. இல்லை நம்ம தெரிஞ்ச நம்ம விவசாயி யாராக இருந்தாலும் அவங்க வந்து நமக்கு ஃப்ரீயாகவும் கொடுப்பாங்க. அது டிபெண்ட்ஸ் நம்ம ஏரியாவில் பொறுத்து தாங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்துங்க. இப்போ நம்ம இந்த செடி வந்து பார்த்திங்கன்னாங்க, ஒரு ஏக்கர் அளவுக்கு பார்த்திங்கன்னா இருபது மூட்டை. ஒரு மூட்டையோட கொள்ளளவு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோங்க. அப்போது ஒரு மூட்டையோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இது நான் சொல்கிறது எல்லாமே சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், அளவு மாறும், இல்லை ரேட்டு மாறும். நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கி நாங்கள் பயிர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. நமக்கு வந்து இருபது மூட்டை தேவைப்படுங்க. ஸோ நம்ம வந்து தோராயமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபது மூட்டை தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரரூபா நமக்கு விதைக்கிழங்கு நம்ம தே ஆகுங்க. பின்ன ஏர் ஓட்டணும், டிராக்டர் கூலி இருக்குது, அப்புறம் வந்து பார் போடணும், அப்புறம் ஆளுங்களை வச்சு நம்ம வந்து விதைக்கிழங்கு நடணும். இது எல்லாமே செலவு இருக்குதுங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்பென்சிவாக நீங்கள் வச்சுக்கிங்க. மாறுங்க, குறையும் கூடும், ரெண்டுமே இருக்குது. நீங்கள் அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. எனக்கானது நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் அப்படியே நோட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம நட்டதுக்கு அப்புறங்க நம்ம இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதில் ரெண்டு மூணு விஷயம் நம்ம வந்து ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து களை இருந்தால் சுத்தமாக பூ வராதுங்க. களை வந்து ரொம்ப களை கட்டுப்பாடுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். களை நிர்வாகம் அதை நம்ம கரெக்டாக ஆளுங்களை வச்சு நம்ம களை எடுக்கணுங்க. எப்போல்லாம் களை இருக்கோ அப்போ நம்ம சுத்தமாக எடுத்துடணும் நம்ம தோட்டத்தில். ரெண்டாவது, இது கொஞ்சம் தண்ணி வந்து நிறையா தேவைப்படுங்க. நிறையா தண்ணி இருந்தால் நம்ம பூ அறுவடை நல்லா இருக்குங்க. இது ரெண்டுமே இருக்குது, இது பார்த்துக்கணும். ஒரு பத்து நாள் இருபது நாள் ஆனதுக்கப்புறம் ஒரு களை, அதுக்கப்புறம் மாதம் மாதம் ஒரு களை எடுத்துடணும். எடுத்துட்டால் நம்ம வந்து தோட்டம் சுத்தமாக இருக்கும். இல்லை நம்ம களை வரும்போது நம்ம கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இல்லை நம்ம வந்து இயற்கைக்கு கொஞ்சம் மாறாக நம்ம பண்ணணும் அப்படின்னு சொன்னால் களைக்கொல்லி, ஒன் டே களைக்கொல்லியெல்லாம் கிடைக்குதுங்க. அதை கொண்டு வந்து நீங்கள் வந்து அந்த கால்வாய் மாதிரி இருக்கிற இடத்துல நீங்கள் களைக்கொல்லி அடிச்சிட்டிங்கன்னா அப்போ நம்ம வந்து மேன் பவர் காஸ்ட் வந்து நம்ம கொஞ்சம் மிச்சப்படுத்தலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த க அந்த களையெல்லாம் வராது நடுவில். செடிக்கு நடுவில் மட்டும் கொஞ்சம் களை இருந்தால் அதை நம்ம ஆளுங்களை வச்சு சுத்தப்படுத்திடலாங்க. இதுதாங்க வந்து இதில் ஒரு இது முறை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் செடியை வந்து நம்ம வந்து முறையாக வந்து கா காப்பாற்றி கொண்டு வரணும் இல்லைங்களா? இப்போ நம்ம எப்படி கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபது நாள் போனதுக்கப்புறமா, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் போனதுக்கப்புறம் சின்னதாக ஒரு முளைப்பு வந்து நம்ம வந்து ஒரு செடி வந்து குரோ ஆகும்போது நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னாங்க கொஞ்சமாக, அதாவது பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிராம் இல்லை இருபது கிராம், அதிகமாகலாம் போட்டிங்கன்னா செடியெல்லாம் கருகிடுங்க. அதனால் அதிகமாக போடக்கூடாது. ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது கிராம் அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலான்னா ஒரு உரம் வந்து செடிக்கு சுற்றி நம்ம போட்டு விடலாம். இல்லை சின்னதாக ஒரு குழி மாதிரி எடுத்து அரைவட்டம் எடுத்து நம்ம அதில் போட்டு மண் அணைக்கலாம். ரெண்டு ரெண்டில் ஏதாவது ஒரு வகை பின்பற்றலாம். என்ன என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ஒரு அரை வட்டம் மாதிரி சின்னதாக ஒரு கையில் விரல்லையோ ஒரு பள்ளம் மாதிரி எடுத்து அதில் போட்டு மண் அணைக்கிறது சிறந்தது. காரணம், நம்ம தண்ணி பாய்க்கும் போது மேல் போட்ட உரம் வந்து அதை அடிச்சுட்டு போயிடுச்சுன்னா அந்த செடிக்கு வந்து உரம் பற்றாமல் போயிடுங்க. அதுமாரி பண்ணலாங்க. என்ன மாதிரி உரம் நம்ம அதில் இடலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் டிஏபி வந்து பெஸ்ட்டுங்க, நல்லாயிருக்கும், டைஅமோனியம் சல்ஃபேட்டு. அதேமாதிரி வந்து யூரியா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டாம்பாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு உரம் ஒன்று இருக்குங்க. அதிலே வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. என்னென்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இருபது இருபது ஜீரோ பதிமூணு இருக்குது. இதில் என்பிகேலும் வருது, ஃபேக்டாம்பாஸ்லேயும் வருதுங்க. ஃபேக்டாம்பாஸில் இருபது இருபது ஜீரோ பதினஞ்சு இதுவும் வருதுங்க. இதில் என்ன கலவை கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் பாஸ்பரஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்ஃபேட்டு இது இருக்குங்க இதில்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு உரம்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஊரில் வந்து அந்த அந்த பழக்க பழக்க பாஷைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கலப்பு உரம் போடுங்க கலப்பு உரம் போடுங்கன்னு சொல்லுவாங்க. அது உரத்தோட பேர் சொல்ல மாட்டாங்க. அதனால் அந்த உரத்தோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பத்து இருபத்தாறு இருபத்தாறு இந்த கலப்பு உரங்க. இந்த உரம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டாஷ் இருக்கும். இந்த உரத்தில் நம்ம வந்து போடும்போது அடி உரம் போடும்போது மூணுத்தையும் நீங்கள் கலந்து போட்டிங்கன்னா பத்து கிராம் போடுங்க. அல்லது ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு முறை ஃபேக்டாம்பாஸ் போட்டிங்களா, அடுத்த தடவை டிஏபி போடுங்க. அடுத்த பத்து நாள் ம மந்த் எண்டு, அதாவது முப்பதாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கலப்பு உரம் பத்து இருபத்தாறு இருபத்தாறு போடுங்க. இந்த மாதிரி உரங்கள் நீங்கள் வந்து கலந்து மாறி மாறி போடலாம். இல்லை நீங்கள் கலந்து போட்டால் கூட போடலாங்க. ஆனால் அளவு வந்து எல்லாமே மொத்தமாக சரிசமமாக கலந்து நீங்கள் வந்து பத்து பத்து கிராமாக நீங்கள் போடணுங்க. சரிங்க, வீடு நம்ம எண்டு வர போகிறோம், அதனால் ஃபாஸ்ட்டாக நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி போட்டோங்களா, போட்டு நம்ம செடி வந்து ஒரு இரண்டு அல்லது மூன்று மாதம் நம்ம வளர்க்கணும். இதில் வந்து நிறையா புழு தாக்குதல் இருக்குங்க, ஃபங்கஸ் இருக்கும், இன்செக்ட் இருக்கும், இந்த மாதிரி சாறு உறிஞ்சிற பூச்சி, இது மாதிரி நிறைய புழுக்கள் இதெல்லாம் இருக்குங்க. இப்போ நம்ம இதில் எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அசிபிட்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது, ஃபங்கஸ் ஆசிடு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாங்க சாப் பவுட்ரு ஒன்று இருக்குங்க. அதில் வந்து கார்பன் டை ஆக்சைடு மேங்கோசியம்னு சொல்லிட்டு ஒரு கலவை இருக்குதுங்க. அதுவும் அதுவும் பண்ணலாங்க, அதுவும் நல்லது தான். அதுக்கப்புறம் தைமோதேசின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது, அதுவும் பெஸ்ட்டு தாங்க, அதுவும் நம்ம பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிகேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குங்க. அந்த டெலிகேட் கம்பெனி கூட நம்ம வாங்கி நம்ம அடிக்கலாங்க. அது ஃபங்கஸ்க்கும் இன் இன்செக்ட்டுக்கும் அதை வந்து நல்லாவே கேட்குதுங்க. இது போக வந்து பார்த்திங்கன்னா கூடவே வந்து பார்த்திங்கன்னா பயோ மருந்து ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாங்க. பயோ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஹார்மோன் வச்சிங்களேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா போரான் இருக்குன்னா அந்த போரான் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க கூட. போரான்லாம் வந்து பார்த்திங்கன்னா செடியை வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தூண்டும், பூக்களோட வளர்ச்சி வர்றதுக்கு நல்லா தூண்டும். போரான் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் சே இது வந்து போரான்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து மாதிரின்னு வச்சிங்களேன். அடி உரம் போடணும் பத்து நாளைக்கு ஒரு தடவை. ஒரு இது ஸ்ப்ரே இருந்தால் ஒரு வாரத்தில் ஒரு ஸ்ப்ரே பண்ணுறது பெஸ்ட்டுங்க. புழு தாக்குதல் வந்ததுன்னா செடியை காப்பாற்ற முடியாதுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து சிறப்பான ஒரு முறையில் நம்ம பராமரிப்பு பண்ணி தண்ணி விட்டு களை எடுத்து நில களை நிர்வாகம், நீர் நீர் நிர்வாகம் இதெல்லாம் நம்ம பண்ணி ஃபெர்டிலைசர் நிர்வாகம் இதெல்லாம் நம்ம பண்ணிவிட்டு நம்ம வந்து செடிகளை நம்ம வந்து முறையாக நம்ம பராமரித்து நம்ம வந்து பூக்கள் வந்து நம்ம பறித்து கொண்டு போய் மார்க்கெட்டில் போட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு வருமானம் இதில் இருக்குங்க. சம்மங்கியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப ஆள் தேவைப்படும். மல்லி மாதிரி குண்டு மல்லி மாதிரி அதிகமாக வந்து ஆள் தேவைப்படாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தால் கூட போதும். ஒரு ஏக்கர் வந்து நம்ம சுலபமாக பராமரிப்பு பண்ணலாங்க. ஸோ சம்மங்கியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு சில நேரங்கள் மட்டும்தான் கொஞ்சம் டவுன் ப்ரைஸ் வந்து டவுனாக இருக்கும். மற்ற டயத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ப்ரைஸ் இருக்குங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்த மாதம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம போகிற ப்ரைஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாங்க, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து இரநூத்தி பத்து ரூபா, இரநூறுபா, நூற்றி ஐம்பது ரூபா இந்த ரேஞ்சில் போகுதுங்க. இப்போ நம்ம சராசரியாக ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆன ஒரு செடியில் நம்ம ஈல்டு எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஃபைவ் கேஜிலேருந்து நம்ம ஸ்டார்ட் ஆகுங்க. இப்படியே அப்படியே ஸ்டார்ட் ஆகிட்டே வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே கிராஜுவலாக வந்து ஒரு சிக்ஸ் மந்த் ஆகும், ஒரு பத்து கிலோ வரும். ஒரு எயிட் மந்த் ஆகும், ஒரு பன்னெண்டு கிலோ வரும். அப்புறம் நைன் மந்த்து டென் மந்த் அப்படி வந்து இருபது கிலோ அந்த மாதிரி வருங்க. இப்போ நீங்கள் வந்து சிறப்பாக நம்ம சொன்ன மாதிரி மாதம் ஒரு மாதம் ஒரு இரண்டு தடவை வந்து அடி உரம் வச்சு வாரம் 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 வந்து நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணி, நீங்கள் வந்து ஒரு பயோ மருந்தெல்லாம் நீங்கள் மேலே அடித்து, நீங்கள் புழு தாக்குதல் இல்லாமல், அதாவது நிறைய பிரான்ச்சு இப்போ இந்த ஸ்டெம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி ஸ்டெம் வந்துக்கிட்டே இருக்கணும், அறுவடை ஆகிக்கிட்டே இருக்கணும். அந்த ஸ்டெம் வந்து மறுபடியும் பார்த்திங்கன்னா வேறு பக்கத்தில் வேறு ஒரு ஸ்டெம் வரணும். இப்படி வந்து ரொட்டேஷனில் அந்த ஸ்டெம் வந்துக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ ஒரே ஒரு ஸ்டெம் தான் இருக்குது, அதில் வந்து பூ பறிச்சாச்சு, மறுபடியும் அதில் பூ ஒன்று ரெண்டு தான் வருதுன்னா, அது நம்ம ஸ்டெம் வந்து நம்ம இப்போ அந்த இந்த வீடியோவில் முன்ன பார்த்த மாதிரி அதை எடுத்துடணுங்க. அப்போ நமக்கு புதுசாக ஸ்டெம் வந்துக்கிட்டே இருக்கணும், வந்துக்கிட்டே இருக்கணும், பூ பறிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி நம்ம ரொட்டேஷனில் நம்ம பறிக்கும் போதுங்க நமக்கு ஒரு ஏக்கரில் நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது கிலோ வந்து பர் டே நமக்கு பூ வந்து கிடைக்குங்க. அப்போது நம்ம வந்து ஒரு சாதாரணமாக நம்ம வந்து ஒரு ஐம்பது கிலோ நம்ம ஐம்பது கிலோ நம்ம தோராயமாக பிடிச்சா கூட நம்ம ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வச்சுப்போமே ஒரு நாளைக்கு, இல்லை ஒரு நூறுரூபா வச்சுப்போம் ஒரு நாளைக்கு. கிலோ வந்து நூறுரூபான்னு வச்சுப்போம். ஒரு நாளைக்கு வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் நமக்கு வருமானம் இருக்குங்க. முப்பது நாள் நம்ம போட்டோம்னா கூட thousand five hundred one lakh fifty thousand இருக்குது. அது ஒரு ஐம்பதாயிரம் நம்ம வந்து செலவு வச்சுக்கிட்டா கூட ஒரு லட்ச ரூபா நமக்கு நிகர லாபம் இருக்குது. பட் ஆனால் நம்ம நல்லா பராமரிப்பு பண்ணணுங்க. பராமரிப்பு பண்ண குறவாக இருந்தால் நமக்கு பூ வரதில் நமக்கு அதுக்கேற்ற மாதிரி முன்ன பின்ன இருக்குங்க. சரிங்க, இப்போ நம்ம வீடியோ வந்து எண்டு வந்தாச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் வந்து தாழ்மையாக வேண்டுகோள், நம்ம ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோளுங்க, நம்ம சேனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பற்றின இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நிச்சயமாக நான் அதுக்கு உண்டான ஒரு பதில் நான் உங்களுக்கு தருவேங்க. ஒரு நல்ல பயிருங்க இது. நாங்கள் வந்து இப்போ முறையாக நாங்கள் பராமரித்து அறுவடை பண்ணி மார்க்கெட்டில் போடுறதுனால நம்ம சொல்கிற எல்லாமே வந்து உண்மைதாங்க. இதில் எதுவுமே ஏற்றம் இறக்கம்லாம் இருக்கிறது வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ பூ பறித்து நாங்கள் போடுறோம் மார்க்கெட்டில், அதுதான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேங்க. நான் எங்கேயோ கேள்விப்பட்டதோ தெரிஞ்சுக்கிட்டோ எல்லாம் சொல்கிறது இல்லைங்க. ஏன்னா நம்ம வந்து எல்லாமே விவசாயத்தில் கற்றுக்கிட்டு அது முறையாக நம்ம பராமரிப்பு பண்ணி அதுக்கு உண்டான ஒரு வருமானத்தை நம்ம ஈட்டும் போது தான் அந்த வருமானம் வந்து நம்மளை மாதிரி ஏழைகள் ஏழைகள் இல்லைங்க, நம்மளை மாதிரி விவசாய நண்பர்கள் மற்றும் நம்ம மக்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இந்த சேனல் இந்த சேனல் ஆரம்பித்து இந்த பதிவு போடுறோங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்கள் சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் நம்ம சேனலை பாருங்கள். ஏதாவது தேவை உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் ச கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நம்ம தாழ்மையான வேண்டுகோளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க.